ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பாளையக்காரர்கள் முறை பற்றி தான் பேச போகிறேன். இந்த பாளையக்காரர்கள் முறை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதாவது வருஷம் மதுரை விஸ்வநாத நாயக்கரால் நம்மளுடைய தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வருஷம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்த பாளையக்காரர்கள் முறை அமுல்ல இருந்தது. இதை அடிப்படையாக மதுரையை ஆண்ட விஸ்வநாத நாயக்கர் நம்மளுடைய தமிழ்நாட்டில் எடுத்து வர்றதுக்கு என்ன காரணம்னா, இவருடைய கட்டுப்பாட்டு கீழே இருந்த சிற்றரசர்கள் முழுமையாக அவருடைய கட்டுப்பாட்டு கீழே வரலங்க. அதனால எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிச்சு அந்த பாளையத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட இருந்து வரி வாங்கிக்கிட்டாரு. அதாவது மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருக்கும். அந்த பாளையத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாளையக்காரர்கள் மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்கி அதுல ஒரு பகுதியை மதுரை நாயக்கர்கள்ட்ட கொடுத்துடணும். மதுரை நாயக்கர்கள் கவர்னரா இருப்பாங்க. இவருடைய கட்டுப்பாட்டு கீழே இந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களும் இருக்கும். இந்த எழுபத்தி ரெண்டு பாளையத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய பாளையக்காரர்கள் அங்கிருந்து வரியை வாங்கி அதுல ஒரு பகுதியை மதுரை கவர்னருக்கு கொடுத்துடணும். இப்படி பாளையக்காரர்கள இருந்து நம்மளுடைய தெற்கு பகுதியில் ஆட்சி செஞ்சவங்கன்னா வீரமங்கை வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், பூலித்தேவன் இவங்க எல்லாருமே.